ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஜிம்கா அண்ட் ஸ்டட்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோங்க. ஸோ இதெல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பியூட்டிஃபுல் ஜுமுக்கா. அண்ட் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே அனௌன்ஸ் பண்ணிடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே இந்த அழகான ஜுமுக்கா. இந்த ஜுமுக்கா தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். ஸோ இந்த ஜுமுக்காவோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 199 ருபீஸ் மட்டும்தான். ஷிப்பிங் சார்ஜ் அடிஷ்னலாக 199 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப்பில் வரும். அட்டாச்சு இல்லை, தனியாக கூட நம்ம கழட்டிக்கலாம். அந்த மாடலில் வருது. ஸோ இது வந்து நம்ம நல்ல குட்டி சைஸ் போட்டிருந்தோம். இதில் மீடியம் சைஸ்மே வருது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 199 rupees plus shipping charge, 199 plus shipping. சூப்பரான கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 199 plus shipping charge. இதில் வந்து நம்ம சின்ன சைஸ் பார்த்துருந்தோம். இது கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசு. ஸோ கேரண்டியும் வருது உங்களுக்கு, ரீபாலிஷிங்கும் இருக்குங்க. So finishing work exact gold எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்துமே வந்து நிறைய பேர் வந்து பாலக்கா கேட்டிருந்தீங்க, பாலக்கா கம்மல் கேட்டிருந்தீங்க. இதில் நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. அது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ ரெண்டு லீஃப் வர டைப்பில் இருக்கக்கூடிய பாலக்காஸ் சூப்பராக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் இருக்குது. தென் வந்து ஒரு டார்க் மெரூன் கலரு, அதில் வந்து ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் வரும். அண்ட் வந்து உங்களுக்கு blue colour combinations. So three colours வந்து இதில் அவைலபிலிட்டி இருக்குது. பேர் வந்து உங்களுக்கு 290 rupees plus shipping charge, 290 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சிங்கிள் இலையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 199 வரும். டபுள் இலை வந்து உங்களுக்கு 290 ருபீஸ் மட்டும்தான். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 290 rupees plus shipping charge. சூப்பராக இருக்குது. எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 290 plus shipping. So back side work கூட நீங்கள் பார்க்கலாம். கோல்டில் வர மாதிரியே உங்களுக்கு வரும். 290 rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே வந்து ஒரு க்யூட் ஜும்கா. ஸோ இதுவுமே சூப்பராக இருக்குது இந்த டைப்பில். இதில் ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஃபுல் உங்களுக்கு red and white colours, red and green colour ஸ்டோன்ஸில் ரொம்ப ப்ரிட்டியாக வருது. ஸ்டெப்ஸ் வைஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் உங்களுக்கு கோல்டன் கலர் பால்ஸ் ஒர்க்குமே வருது. ரேட் வந்து உங்களுக்கு 190 rupees plus shipping charge, 190 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம்.
ஸோ இதில் வந்து ரெண்டு கலர் வருது. ஒன்று வந்து டாப்பில் வந்து ஒயிட்டு, இன்னொன்று வந்து டாப்பில் வந்து ரூபி கலர் வருது. பாட்டம் வந்து உங்களுக்கு டூ ஸ்டெப்ஸில் வருது, ரூபி க்ரீன் ரெண்டு colour. 190 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஸ்டாக் எதுவுமே அவைலபிலிட்டி இருக்குங்க. 190 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு டைப் ஜும்கா. இதுவுமே சூப்பராக வந்திருக்கு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு இதுவுமே ஸ்டெப் டைப் வரும். பட் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப பெருசு இல்லை, ஓரளவுக்கு எல்லாமே மீடியம் சைஸில் வருது இந்த டைப் ஜும்கா. ஸோ இது எல்லாமே கோல்டில் most most trending earrings. So இது எல்லாமே உங்களுக்கு இமிடேஷனில் வந்திருக்கு. ரேட் வந்து உங்களுக்கு 220 rupees plus shipping charge, 220 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க வரும். ஃபினிஷிங் ஒர்க்குமே சூப்பராக இருக்கும். 220 plus shipping. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 220 plus shipping. அடுத்த இயரிங் நம்ம பார்க்கலாம். அடுத்து ரொம்ப ஒரு ப்ரிட்டியான ஜிம்கா. இந்த ஜிம்கா பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ஸ் போட்டுக்கலாம் அண்ட் அடல்ட்ஸ் எல்லா ஏஜ் குரூப்புமே போட்டுக்க டைப்பில் ஒரு ஜிம்கா. டாப் வந்து ரூபி ஸ்டோன்ஸில் வருது. அட்டாச்சு டைப்பில் தான் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ ரேட் வந்து உங்களுக்கு 160 rupees plus shipping, 160 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 160 plus shipping. சூப்பரான ஒரு ஜிம்கா, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்குது. கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. 160 plus shipping. So இதில் ரெண்டு கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஒயிட்டும் இருக்குது, அதே மாதிரி உங்களுக்கு ரூபியும் இருக்குது. எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த ஜும்காவில் வந்து உங்களுக்கு அந்த பால்ஸுமே கொடுத்துருக்காங்க ட்ராப்ஸில். சூப்பராக இருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 160 ப்ளஸ் ஷிப்பிங், 160 ரூபாய். கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்துமே ஒரு சூப்பரான இயரிங். இது வந்து நிறைய பேர் என்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணி கேட்டிருந்தீங்க. இந்த இலை டைப்பில் குட்டியாக அழகாக வருது. இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு கலர் இருக்குது, ரூபி க்ரீன் கலரில். ஸோ இது வந்து மைக்ரோ ப்ளஸ் ஃபார்மிங் உங்களுக்கு ஆடட் ஆகிட்டு வரும். இதில் ரெண்டு கலர் இருக்குது. சாரி, சேம் கலர், ஒரே கலர் தான், ரூபி க்ரீன் கலருங்க. ரேட் வந்து மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. 180 rupees plus shipping charge, 180 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just rupees 180 plus shipping. சூப்பராக இருக்குது. கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. விசிறி டைப்பில் வருது உங்களுக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த இயரிங் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது ஃபோமிங்கில் வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்ன் கம்மல். நிறைய பேர் இந்த டைப் கேட்டிருந்தீங்க. ஸோ இது ஃபோமிங்கில் வருது இந்த டைப்பில், ஹார்ட் பேட்டர்ன் டைப்பில்.
சூப்பராக இருக்குது. லைக் பட்டன் டைப்பில் பேக் சைட் ஃபினிஷிங் ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 170 rupees plus shipping, 170 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ₹170 plus shipping, 170 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருங்க. சூப்பரான ஃபினிஷிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.